அழகை அள்ளித்தரும் மஞ்ஜிஸ்தா ஆயிலை வச்சு இன்றைக்கி ஒரு ஃபேஸ் க்ரீம், நைட் க்ரீம் எப்படி நம்ம வீட்டிலேயே செய்யலாம்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த க்ரீம் செய்கிறதுக்கு நம்ம எந்த கெமிக்கலுமே பயன்படுத்த போகிறதில்ல. இயற்கையாகவே நமக்கு கிடைக்கிற நல்ல பொருட்களை வச்சு நம்ம இன்றைக்கி வந்து இந்த க்ரீம் செய்ய போகிறோம். இந்த க்ரீம் செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. மஞ்ஜிஸ்தா க்ரீம் வந்து நமக்கு நல்ல ஒரு பிரைட்னஸ் கொடுக்கும். இந்த க்ரீம் செய்கிறதுக்கு முதல் ஒரு அரை டம்ளர் தண்ணியை வந்து நல்லா ஹீட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ டபுள் பாய்லர் மெத்தடில் தான் நம்ம இந்த க்ரீம் செய்ய போகிறோம். நான் ஒரு அஞ்சு கிராம் அளவு தேன் மெழுகு இதில் ஆட் பண்ணிக்கிறேன். தேன் மெழுகுன்றது வந்து தேன் கூட்டிலேருந்து எடுக்கிற மெழுகு தான். இப்போ இது கூட அஞ்சு கிராம் அளவுக்கு மேங்கோ பட்டரை வந்து இதோட சேர்த்துக்கிறேன். மேங்கோ பட்டர் வந்து மாம்பழத்தில் உள்ள விதையிலேருந்து செய்கிறது. ரெண்டும் நம்ம ஸ்கின்னுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது, ஹெல்த்தியானதும் கூட, அவ்வளவு நற்பலன்களை கொண்டது. இதை பற்றி டீட்டெயிலாக நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தர்றேன், வேண்டவங்க கீழே போய் பார்த்துக்கோங்க. இப்போ இது ரெண்டும் ஓரளவு நல்லா மெல்ட் ஆகட்டும். மெல்ட் ஆனோடனே நான் ஒரு பத்து கிராம் அளவுக்கு மஞ்ஜிஸ்தா ஆயில் இதோட ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மஞ்ஜிஸ்தா ஆயில் எப்படி செய்கிறதுன்ற வீடியோ வந்து நம்ம சேனலில் ஏற்கனவே போட்டிருக்கோம். கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், பார்த்துக்கோங்க பார்க்காதவங்க. இப்போ இதை எல்லாத்தையும் ஒன்றோட ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். டபுள் பாய்லர் மெத்தடில் தான் செய்யணும். இப்போ எல்லாம் நல்லா கரைஞ்சிடணும். எல்லாம் நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. நம்ம இப்போ அதை அடுப்புலேருந்து இறக்கி அமர்த்திக்கிறலாம். இப்போ நான் ஒரு மூணு ஸ்பூன் வந்து ஏற்கனவே நம்ம சுட வச்சு வச்சுருந்தோம்னா தண்ணி, அந்த தண்ணியை வந்து நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த தண்ணியை ஆட் பண்ணி கொஞ்சம் நேரத்துலேயே வந்து நம்ம இது கூடயே எசென்சியல் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி லாவெண்டர் எசென்ஷியல் ஆயில் ஒரு மூணு ட்ராப் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை நல்லா பீட் பண்ணிக்கலாம். நல்லா பீட் பண்ணணும். பீட் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா இது எல்லாம் ஒன்றோட ஒன்றா மெர்ஜ் ஆகி நல்லா க்ரீமி கன்சிஸ்டன்சிக்கு நமக்கு கிடச்சிரும். இந்த க்ரீமை நம்ம நைட்டு ஃபேஸ் க்ரீமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஃபுல் பாடிக்குமே நீங்கள் யூஸ் பண்ணா கூட பண்ணிக்கலாம். நம்ம கடையில் வாங்குற வாங்குகிற க்ரீம்ஸ்லாம் நிறையா வந்து கெமிக்கல்ஸ் இருக்கும். பட் இது ஃபுல்லாமே நம்ம இன்றைக்கி இந்த க்ரீமை மேக் பண்ணதுக்கு வந்து நம்ம பயன்படுத்தியிருக்க பொருட்கள் எல்லாமே வந்து இயற்கையான பொருள், எந்த கெமிக்கலுமே இல்லாதது. நான் இன்றைக்கி வந்து ஒரு சின்ன குவான்டிட்டி அளவு தான் பண்ணியிருக்கேன். இந்த அளவில் செஞ்சுக்கிட்டிங்கன்னா குறைஞ்சது உங்களுக்கு ஒரு பத்து நாள் நாது வரும். இதை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சுக்கலாம். அப்போ நம்ம இயற்கையாகவே வச்சுக்கலாம். ப்ரிசர்வேட்டிவ்ஸ்னு எதுவும் ஆட் பண்ண வேண்டியது அவசியம் இல்லை. இப்போ நான் இதை என் கையில் அப்ளை பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அப்ளை பண்ணோன்னே நம்ம கையில் வந்து நல்லா ஸ்கின்ல வந்து நல்லா அப்சர்வ் பண்ணிடும். ஒரு ஷைனிங் கிடைக்கும். ஒரு ஹெல்த்தியான ஸ்கின் வேணும், ஒரு க்ளோ வேணும்னு நினச்சோம்னா நம்ம டெய்லி நைட் இதை அப்ளை பண்ணலாம். டெய்லி யூஸ் பண்ணுறப்ப நம்ம ஸ்கின் வந்து இயற்கையாகவே ஒரு பிரைட்னஸ் கிடைக்கும் நம்ம ஸ்கின்னுக்கு. இந்த ரெசிபி நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை எங்களுக்கு பதிவிடுங்க. Thavasi Herbal சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.